எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கற்றுக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்பக்ரால ஆயத்து 103லேருந்து 105 வரைக்கும், சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். வ ல இவ் வலவ் அ இன் ந ஹு இம் அன்னஹும் ஆ ம நு இவ் ஆமனூவ வ இத் த க இவ் வ த கவ் ல ம சு இவ் லமசுவ் ப து இம் பத்தும் மி இன் மின் இ இன் தி இல் லாஹி இந்தில்லாஹி. முடிக்கணும்னு சொன்னாக்கா ஹைர் இர்ன்னு முடிச்சுக்கிறோம். இதை முடிக்கும்போது ஹ இ இர்ன்னு படிக்கிறோம், ஹைர். அதே வந்து இப்போ சேர்த்து ஓதுறோம்னு சொன்னாக்கா ஹ இ ரு ல இவ் ஹைருலவ் கா நு இவ் கானூவ் ய ஏக் யக் ல மு இவ் இன் முடிக்கிறதுனால யலமூன் யா அ இ யு ஹ இல் ல தி இ ந யா ஐயுஹல்லதீன ஆ ம நு இவ் ஆமனூவ் லா த கு இவ் லு இவ் த கூலூவ் ரா இ நா ரா இனா வ கு இவ் கூவ் லு இன் து இர் நாம் கூவ் கூவ் லு லு இன் லுன் துர் நா வ இஸ் வ ஸ்ம உ இவ் வஸ்மவூவ வ லி இல் வலில் க க ஃபி ரி இ ந கஃபிரீன அ தா புன் அதாபுன் அ லி இ இம் என முடிக்கிறோம் இல்லையா? அலீம்.
மா யா வ இத் து இல் ல தி இ ந மா யவத்துல்லதீன க ஃப ரு இவ் கஃபரூவ் மி இன் மின் அ இஹ் லி இல் அஹ்லில் கி தா பி கிதாபி வ ல இல் வளல் மோ இஷ் மோஷ் ரி கி இ ந மோஷ் ரி கீன அ இ யு ஐயு ந இஸ் ஜ ல நஸ்ஸல அ ல இ கு இம் அலைக்கும் மி இன் மின் ஹ இ ரி இம் ஹைரிம் மி இர் மிர் ர இப் பி கு இம் ரப்பிக்கும் வ இல் லாஹு வல்லாஹு யா இஹ் யஹ் த இஸ்ஸு யஹ் தஸ்ஸு பி ர இஹ்மதிஹி பி ரஹ்மதிஹி ம இ ய ஷா. இது உ எக்குன்னு முடிக்கிறோம் இல்லையா? அப்போ நீங்கள் அந்த ஓதுறதுல பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ அழகாக முடிக்கிறாங்க. இது சைலண்ட்டாக வரும் பாருங்களேன் இந்த இஹ்ன்னு சொல்கிறது. அப்போ பார்த்துக்கோங்க, மை யஷாக் அப்படி முடிச்சிருவாங்க. இது சைலண்ட்டாக வரும், ஓகேவா? வ இல் லாஹு வல்லாஹு து இல் துல் ஃப இத் லி இல் ஃபதுலில் அ தி இ இம் அதீம். சதக்குல்லாவுல் அதீம். ஒருத்தர் கேட்டிருந்தீங்க ஒவ்வொரு பேஜாக கொடுங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து மொபைலில் கொடுக்குறதுனால என்னால் அவ்வளோ இது லோட் பண்ண முடியல பாருங்களேன், ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஆனால் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி கொடுக்க முயற்சி செய்கிறேன், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன், சரிங்களா?
أعوذ بالله من الشيطان الرجيم. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. صدق الله العظيم.
இப்போ நம்ம தமிழில் ஓதலாங்களா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இரஹீம். இன்னும் நிச்சயமாக அவர்கள் விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்டவற்றை தவிர்த்து அஞ்சி கொண்டார்களே ஆனால் அவர்களுக்கு திட்டமாக அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி மிகச் சிறந்ததாக இருக்கும். இது பற்றி அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் மிக்க நன்று. அடுத்தது, விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் நபியிடம் யூதர்கள் மொழியில் தவறான பொருள்களை கொண்டதான ரா இனா என கூறப்படுவதை கூறாதீர்கள். எங்களை கவனிப்பீராக கவனிப்பீராக என்ற பொருள் கொண்ட உன் லுர்னா என்று கூறுங்கள். இன்னும் அவர் கூற்றுக்கு நீங்கள் செவிசாயுங்கள். மேலும் நிராகரிப்போருக்கு மிக துன்புறுத்தும் வேதனை உண்டு. அடுத்தது 105. விசுவாசம் கொண்டோரே, வேதத்தையுடையோரில் நிராகரிப்போரும் இணை வைத்து கொண்டிருப்போரும் எந்த நன்மையும் உங்கள் இரட்சகனிடமிருந்து உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை விரும்புவதில்லை. அல்லாஹ்வோ தான் நாடியவருக்கு தன் கிருபையை சொந்தமாக்கிக் கொள்கிறான். மேலும் அல்லாஹ் மகத்தான பேரருளுடையவன். சதக்குல்லாவுல் அதீம்.